என் அன்பு குழந்தையே, இன்று உன் அம்மா மீனாட்சி உன் எதிர்காலத்தை பற்றி உன்னிடம் சொல்ல வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தை, நீ என் வாழ்க்கையில் எப்போது நல்லது நடக்கும், எந்த விஷயத்திலும் எனக்கு தெளிவு கிடைக்கவில்லை, என் எதிர்காலம் எப்படி இருக்க போகிறதோ என்று இந்த மீனாட்சி அம்மாவிடம் கண்ணீர் சிந்தினாய். அதனால்தான் என் பிள்ளையை தேடி நான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். இது உன் அம்மா மீனாட்சி உனக்காக சொல்கின்ற சத்திய வாக்கு. என் பிள்ளை, நீ இந்த வாக்கினை கேட்பதற்கு முன்பு உன் அம்மா நான் உனக்கு ஒரு உத்தரவிடுகின்றேன். ஏனென்றால் நான் சொல்வது உனக்கு சரியாக புரிய வேண்டும் அல்லவா? அதனால்தான் நான் சொல்வதை நீ அப்படியே கடைபிடிக்க வேண்டும். உன் அம்மா உனக்காக சொல்லும் இந்த வாக்கினை நீ ஒருபோதும் அலட்சியப்படுத்தி விடாதே. அம்மா சொல்வதை நீ மட்டும் தனிமையில் கேட்க வேண்டும். உன் கண்ணை மூடி அமைதியாக கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் உன் அம்மா மீனாட்சி நான் சொல்லும் இந்த வாக்கு உனக்கு நன்றாக புரியும். என் குழந்தையே, அம்மா சொல்வது உன்னுடைய நன்மைக்காக மட்டும். உன் அம்மா நான் சொல்வதை நீ கடைபிடித்தால் இந்த மீனாட்சி அம்மா உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுப்பேன். நீ நினைத்த எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். அம்மா சொல்லும் கட்டளையை நீ ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் மட்டும் நீ இந்த பதிவினை முழுமையாக கேட்க வேண்டும். நான் சொல்லும் இந்த வாக்கு உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் விஷயங்கள்தான். அதனால்தான் பொறுமையாக கேட்க வேண்டும் என்று நான் சொன்னேன். நீ இதை அலட்சியம் செய்துவிட்டால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று புரியாமல் போய்விடும். உனக்கான நல்ல பலன்களும் உனக்கு கிடைக்காமல் போய்விடுமே என்ற ஆதங்கத்தில்தான் நான் இதை உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது உன்னிடம் சொல்ல வந்திருக்கும் விஷயம் என்னவென்றால், உன்னுடைய இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்ற விஷயத்தை பற்றி தான். நான் சொல்லும் விஷயம் உடனே உன் வாழ்க்கையில் நடக்கலாம். இல்லை என்றால் ஒரு வாரத்திலோ இல்லை ஒரு மாதத்திலேயே கூட நடக்கலாம். ஆனால் இந்த மீனாட்சி அம்மா சொல்வது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதை நீ முதலில் உணர வேண்டும். உனக்கு நடக்க வேண்டிய எல்லா நல்ல விஷயங்கள் நடக்குமா நடக்காதா என்று நீ மிகவும் மனக்குழப்பத்தில் இருக்கின்றாய். உனக்கான நல்ல பலன்கள் கிடைக்காமல் போய்விடுமோ என்ற வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அதையே நினைத்து மன நிம்மதியை இழந்து நீ தவித்துக் கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன் அம்மா நான் உன் மனவேதனை பார்த்த பிறகுதான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுத்து உனக்கு மன நிம்மதியை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கத்தான் நான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே என் செல்வமே. உனக்கு உன் அம்மா நான் எப்பொழுதும் துணையாக இருப்பேன். அதே போலவே நான் சொல்லும் இந்த வாக்கு உன் கண்களில் பட்டுவிட்டால் சர்வ நிச்சயமாக உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்றுதான் அர்த்தம். உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக இப்பொழுது நான் சொல்லும் இந்த வாக்கு உன் கண்களில் பட்டிருக்கும். அப்படி உன் கண்களில் படவில்லை என்றால் உன் அம்மா மீனாட்சி உன் இல்லத்தில் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒரு சூழ்நிலை உனக்கு வந்தால் உன்னால் எந்த ஒரு நல்ல விஷயங்களையும் முழுமையாக செய்துவிட முடியாது. வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு சற்று காலதாமதமாகும். இதை மட்டும் நான் தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். கண்களை மூடி நான் சொல்லும் வாக்கினை கேட்க தயாராக இரு. என் குழந்தையே, உன் எதிர்காலம் உன் கரங்களில்தான் உள்ளது. அது என்னவென்றால், என் பிள்ளை, நீ ஒரு சில விஷயத்தில் ஏமாற்றத்தை அடைந்து கொண்டிருக்கின்றாய். ஒரு சில விஷயத்தில் நீ ஆழ்ந்த சிந்தனைகளை செய்து பயப்படுகின்றாய். அதுபோல மற்றவர்களுக்காக நீ கண்ணீர் சிந்துவதை நீ முதலில் நிறுத்த வேண்டும். அதுவும் உனக்கு கெடுதல் செய்ய நினைப்பவர்கள் மீது நீ அதிகமான அக்கறை காட்டுகின்றாய். அவர்கள் உன் பேச்சிற்கு மதிப்பு கொடுப்பதே கிடையாது. அவர்களை நினைத்து நீ எதற்காக வேதனைப்பட வேண்டும் சொல்? நீ செய்யும் இந்த செயல்கள்தான் உன் அம்மாவாகிய எனக்கு பிடிக்கவில்லை. உனக்கு ஒருவர் துரோகம் செய்கின்றார்கள் என்பதை அறிந்த நான் அவர்களை உனக்கு காட்டிக் கொடுத்தேன். அதனால்தான் அவர்களை உன்னை விட்டு ஒதுக்கி வைத்தேன். அவர்கள் எப்பேற்பட்டவர்கள் என்ற விஷயத்தையும் நான் உனக்கு புரிய வைத்தேன். என் பிள்ளை, நீ ஒரு வெள்ளந்தி. உனக்கு துரோகம் செய்தவர்களுக்கும் உன்னை நம்ப வைத்து ஏமாற்றியவர்களுக்கும் ஓடி ஓடி உதவி செய்கின்றாய். அவர்கள் செய்த துரோகத்தை நினைத்து வேதனையும் படுகின்றாய். நீ எதற்காக வேதனைப்பட வேண்டும்? இப்படிப்பட்டவர்கள் உன் வாழ்க்கையில் இனி இருக்கவே கூடாது என்றுதான் நான் அவர்களை விரட்டி அடித்து விட்டேன். ஆனால் என் பிள்ளை, நீ மீண்டும் அந்த உறவுகள் உனக்கு தேடி வர வேண்டும், உன்னை தேடி வர வேண்டும் என்று கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கின்றாய்.
என் குழந்தையே, உனக்கு ஒரு பிரச்சனை வந்த பொழுது உன்னை நான் காப்பாற்றி இருக்கின்றேன். ஆனால் நீ அந்த கஷ்டங்களையே நினைத்து கண்ணீர் சிந்தி கொண்டிருப்பாயா சொல்? அந்த விஷயத்தை தான் நீ இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு இந்த மீனாட்சி அம்மாவின் மீது நம்பிக்கை இருந்தால் என் குழந்தையே, ஒருபோதும் உன் கண்களிலிருந்து கண்ணீர் வராது. என் குழந்தையே, இந்த அம்மா உனக்காக ஒரு விஷயத்தை செய்து கொடுக்கின்றேன் என்றால் அது உன் நன்மைக்காகத்தான் என்று நீ என் மீது நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். நமக்கு கஷ்டங்கள் வரும்போது என் அம்மா மீனாட்சி நிச்சயமாக என்னை காப்பாற்றுவார் என்று நீ நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். இந்த மீனாட்சி உன் வீட்டிற்குள் அடியெடுத்து வைத்த பிறகு உனக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்களும் வராது. எப்படி கெட்டது நடக்கும் சொல்? எல்லா பிரச்சனைகளையும் நான் தீர்த்து வைப்பேன். கெட்டவர்கள் எப்படி உன் அருகில் இருக்க முடியும்? நீயே சிந்தித்துப் பார். உன் வாழ்க்கையில் நீ எல்லாவற்றையும் இழந்த பிறகு உன்னுடைய உறவுகள் உன்னை மதிப்பது இல்லை, உன்னிடம் பேசுவது இல்லை என்று வேதனைப்படுகின்றாய். அவர்கள் உன்னோடு இருந்தால் உனக்கு கடுகளவு கூட நிம்மதி என்பதே இருக்காது. அவர்கள் அப்படிப்பட்ட நயவஞ்சகர்கள். நீ அவர்களை விட்டு ஒதுங்கி இருப்பதுதான் உன்னுடைய எதிர்காலத்திற்கு மிகவும் நல்லது. என் அன்பு குழந்தையே, நீ யாருக்கும் அடிமையாக வாழக்கூடாது. நீ தனி ஒருவனாக வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய வேண்டும். உனக்கான வெற்றியை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த அம்மாவின் ஆசை. இதை நீ முதலில் உணர வேண்டும். என் பிள்ளை, நீ யாருக்காகவும் எதற்காகவும் கலங்காதே. உனக்கு உன் அம்மா நான் துணையாக எப்பொழுதும் உன்னுடன் இருப்பேன். என் அன்பு குழந்தையே, இந்த மீனாட்சி உன் கூட இருக்கும்போது இனிமே உன் வாழ்க்கையில் நடப்பதெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நீ நினைத்த எல்லா நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். உன் அம்மா மீனாட்சியின் அருள் உன் மீது எப்போதும் நீடித்திருக்கும். ஓம் மீனாட்சி தாயே போற்றி என்று சொல், நல்லதே நடக்கும்.